இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சித்திரை மாதம் பதினாறு, ஷவ்வால் பிறை பத்தொன்பது. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அச்சம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாசம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். சந்திராஷ்டமம் கார்த்திகை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.